வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீண்ட பதிவாக தான் வரும். கொஞ்சம் பொறுமையாக வந்து பாருங்கள். ஆன்மீகமும் ஜோதிடமும் இணைந்த ஒரு பதிவாக தான் இருக்கும். நம்ம இந்திய பூமி அப்படின்னு சொல்கிறது வந்து கர்ம பூமி அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து இது வந்து ஒரு கர்மத்தை கழிக்கக்கூடிய ஒரு பூமி அப்படிங்கிறது தான் வந்து ஆன்மீகத்தில் வந்து சொல்கிறது. இந்த கர்மத்தை கழிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடமையை சரிவர செய்வது அப்படி தான் வந்து கர்மத்துக்கு உள்ள ஒரு அர்த்தமாக வந்து இருக்கும். நமக்கு என்னென்ன கடமை இருக்கோ அந்த கடமை எல்லாத்தையுமே தவறாமல் நம்ம வந்து செய்யணும். இதில் எந்த ஒரு லாபம் நோக்கம் வந்து இருக்கவே வந்து கூடாது. பலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுகள்லாம் ரொம்ப சொகுசாக வந்து இருக்கலாம், எல்லா விதமான சொகுசோடு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் வந்து சொகுசாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய கர்மாவை கழிக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பிறப்பு வந்து இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறது ஆன்மீகம் வந்து சொல்லுது. அப்போ அந்த கர்மாவை கழிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல இடையூறுகள் வரும், பல கஷ்டங்கள் வரும், பல கவலைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து போக்குறது அப்படிங்கிறது வந்து முடியாத ஒரு காரியமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் சொகுசாக ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பண வசதி கிடைக்கும். அந்த சொகுசுலேயே வந்து காலம் ஃபுல்லாக வந்து இருந்துட முடியாது. உங்களுடைய கடமை அப்படிங்கிறது உங்களுக்கு பெற்றோர்கள் வந்து இருப்பாங்க. நீங்கள் கிராமத்துலேருந்து போயிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பெற்றோர்கள் கிராமத்து வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு முடியாத காலத்தில் வந்து அவங்களுக்கு உதவியாக நீங்கள் என்ன பண்ணணும்னா பெற்றோர்களை கவனிக்கணும் அப்படின்ட்டு அவங்க இருக்கிற ஏரியாவிலேயே வந்து அமர்ந்து உங்களுடைய சொந்த வீட்டிலேயே இருந்து அந்த பெற்றோர்களை நீங்கள் கவனித்தா மட்டும்தான் உங்களுடைய கர்மா வந்து போகும். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. இந்தியாவில் இருக்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் கர்ம பூமியில் கர்மாவை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கழிக்கிற வேலைகளை தான் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். சொகுசாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முடியாத காரியமாக தான் வந்து இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடமைகளை வந்து சரிவர வந்து செய்யணும். அப்படி செய்யும் போது தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த இந்திய பூமியில் பிறந்து கர்ம பூமியில் பிறந்ததுக்கான ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். நல்லா ஆன்மீகத்தில் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து உற்று நோக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடமை அப்படிங்கிறது பெற்றோர்கள் மட்டும் கிடையாது, நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய கடமைகள் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரிவர செய்யும் போது தான் அதுவும் உங்களுக்கு வந்து நல்லதாக அமையறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாகும். இந்த பிறவி மட்டும் நம்ம வாழ்ந்துட்டு சொகுசாக போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்கேனாலும் வாழ்ந்துக்கலாம், எப்படினாலும் இருந்திருக்கலாம், உலகம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கலாம், நல்லா சொகுசாகவே வாழலாம். ஆனால் இந்திய பிறப்பில் இருக்கிறவங்க இந்திய பூமி கர்ம பூமின்னு சொல்லத்தோட அர்த்தம் அப்படிங்கிறது இங்கே வந்து நீங்கள் வந்து கர்மாவை வந்து செஞ்சு தான் ஆகணும். அதில் கஷ்டங்கள் எல்லாமே வந்து இருக்கத்தான் செய்யும். ஒரு கடமை அப்படிங்கிறத வந்து தவற விட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஒரு ஆசைப்படுறேன். அதாவது நான் ஒரு இடத்துல போகும்போது அந்த ஊரில் ஒரு சில குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த ஊரில் போய் எந்த ஒரு முயற்சிகளும் எந்த ஒரு விஷயங்களும் வந்து அங்கே வந்து செய்ய முடியதில்லை. அந்த ஊரை விட்டு வெளியில் போனவங்க வந்து நன்றாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க யாருமே வந்து நல்லாவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சேர்ந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாருடைய ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாதகத்தை உங்களுடைய ஒரு தனிநபர் ஜாதகத்தை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயங்களும் அங்கே வந்து புலப்படாது. ஒரு குடும்பத்திலோட ஜாதகத்தை மட்டும் எடுத்து நம்ம எல்லாத்துக்கும் பார்த்து சொன்னோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% 100% கூட மிகச் சரியாக வந்து கணிச்சு சொல்லிடலாம். இன்னும் அவங்களுடைய சொந்தக்காரங்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறவுடைய ஜாதகங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்துமே அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லலாம். அதாவது ஜோதிடம் வழியாக சொல்லலாம். பிரசன்ன ஜோதிடமோ இல்லை வேறு அருள்வாக்கு கேட்டோ அந்த மாதிரிலாம் சொல்லணும் அப்படின்னு தேவையில்லை. இந்த ஜாதகங்கள் எல்லா ஜாதகங்களையும் நம்ம பார்க்கும் போது தெரியும். இப்போ உங்களுக்கே ஜோதிடம் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த ஜோதிடத்தில் ஒரு குடும்பத்தோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 4 நபர் இருந்தாங்கன்னா 3 நபருக்கு ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கும். ஒரு தோஷம் இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் அந்த தோஷம் வந்து அப்படியே வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் வந்து இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாருக்குமே வருது அப்படிங்கிறது வந்து உங்களாலே வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கொள்ள முடியும். அதாவது இவங்க இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது அப்படின்னு நீங்களே ஒரு 10 குடும்பத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 10 குடும்பத்துலேயும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு தோஷங்கள் இருக்கும். அது ஏன் செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்கன்னு நல்லா நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதோட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நான் சொல்ல வந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமைகளை வந்து தவற விட்டுருக்காங்க. கடமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் இருந்ததுன்னா ஒரு குடும்ப தலைவர் இருந்தாருன்னா அவருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 10 குழந்தைகள் வந்து இருக்கும்.
10 குழந்தைகள்லாம் நம்ம இருக்குது, 12 குழந்தைகள்லாம் வந்து இருந்திருக்கு. இன்னும் உங்கள் ஊரில் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள்லாம் வந்து ஒரு நபருக்கே வந்து இருக்கும். இப்போ அந்த நபர் வந்து இறக்கும் போது இந்த 12 பேர் 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 பேருடைய பணத்தையும் அவங்க வந்து சரி விகிதமாக வந்து போடணும். ஒரு 10 நபர் இருக்காங்க, ஒருத்தர் இறக்குறாரு, ஒரு பெரியவர் இறக்குறாருன்னா அவருக்கு குழந்தைகள் எத்தனை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 10 குழந்தைகள் இருக்குன்னா இந்த 10 குழந்தைகளுடையும் பணத்தை சரிசமமாக அந்த இறப்பு காரியங்களுக்கு வந்து போடணும். அப்படி இறப்பு காரியங்களுக்கு போடும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 பேரும் மிகச்சரியாக வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஆனால் இந்த காலத்துலேயே நீங்கள் பாருங்கள், ஒரு 2 பேர் அண்ணன் தம்பி இருந்தான்னா யார் கொஞ்சம் வசதியாக இருக்கானோ இல்லை எலிச்ச வாயனாக இருக்கானா அவனையே விட்டு போட விட்டுட்டு பாக்கி வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரியான ஒரு நபர்கள் தான் வந்து இப்போல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா எதுக்கு நம்ம போய் செலவு பண்ணுவானே அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கிறது. ஸோ இது வந்து தவறான ஒரு விஷயம். உங்களுடைய பங்கு அப்படிங்கிறது உங்களுடைய கடமை, அதை நீங்கள் வந்து செய்யணும். அப்படி பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு இறப்புக்கு வந்து பணம் போடலை அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது வந்து அந்த இறப்புக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அங்கே யார் வந்து வெட்டியனாக இருக்கிறாங்களோ அவருக்கு சரிசமமாக வந்து போடுவாங்க. நீங்கள் வந்து இறப்பில் வந்து போய் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேஷ்டியை விரித்து வச்சு அந்த வெட்டியான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு வந்து அந்த பிணத்தை வந்து கொளுத்துறாங்க இல்லை புதைக்கிறாங்கல்ல, அந்த நபருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேஷ்டியை வச்சு அந்த எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் வந்து அவங்களுடைய பணம் அப்படிங்கிறத வந்து சரிசமமாக போடுவாங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த நபர்கள் வந்து கொடுக்கலை. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுடுகாசு அப்படின்னு சொல்லுவாங்க. சுடுகாசுனா அதை வந்து கொளுத்துறதுக்குள்ள காசு அப்படின்னு சொல்கிறது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் இது இருக்குது. இந்த பணத்தை வந்து அவங்க போடலை. இந்த பணத்தை போடாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விட்டுட்டாங்க. யாரோ ஒரு நபர் போட்டிருக்காரு, மீத எத்தனை பேர் வந்து அந்த பணத்தை வந்து போடாமல் போயிட்டாங்க. அப்படி போடாமல் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நாளுக்கு பிறகெல்லாம் இந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஊரை விட்டு ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போகிறாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க. போயிட்டு இவங்க எல்லாருமே தலைமுறை தலைமுறையாக வாழ்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தருமே வாழலை. எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எது செஞ்சாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்குது. வாரிசுகள் அப்படிங்கிறது இருக்குது. திருமணம் ஆகாமல் நிறைய பேர் இறக்குறவங்க அப்படிங்கிறவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா பேர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கும் போது தான் இந்த ஜாதக அமைப்பை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இது வந்தது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் எங்கே இறப்பை காட்டுதோ அந்த இடத்துல மாந்தியும் சனியும் சேர்ந்துருக்கிறாங்க. மேக்சிமம் இருக்கிற ஜாதகத்தை எல்லாத்தையுமே பார்க்கும்போது சனியும் மாந்தியும் சேர்ந்து வந்து இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்று 8வது வீட்டில் இருக்குது, அப்படி இல்லைன்னா 12வது வீட்டில் இருக்குது. இந்த மாதிரியே ஜாதக அமைப்பு எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது மரணத்துக்கு உரிய ஒரு இடம், சுடுகாட்டை காட்டக்கூடிய இடம். 12ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு உடல், அந்த உடல் எங்கே போக போகுது, அதோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத காட்டக்கூடிய இடம். இந்த இடத்துல சனியும் மாந்தியும் இருக்குது. சரி, ஜோதிடத்தை வந்து விட்டுருங்க. ஆனால் இவங்களோட கடமை என்ன அப்படின்னா இந்த பணத்தை கொடுக்காம வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த பணத்தை கொடுக்காம விட்டுருக்கீங்களான்னு கேட்டோம். அப்படி கேட்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லோரும் விசாரிச்சுட்டு, ஆமாம் இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, எங்களுடைய பாட்டனோட முப்பாட்டனை யாரோ ஒருத்தருக்கு வந்து நாங்கள் வந்து செய்யலை, எங்களுடைய தலைமுறைக்கு அவர் தான் இவர், ஆனால் வந்து அவருக்கு வந்து நாங்கள் வந்து இதை வந்து செய்யலை, நாங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி வந்துட்டோம், நாங்கள் பணத்தை போடலை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வருது. அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடமையை தவற விட்டதற்கான வந்த பிரச்சனை. இப்போ கடமைக்காண்டி இவங்க எல்லாருமே வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்காக வேண்டி அவங்க இதை சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டோம், இப்படியெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து செய்யுங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் இது எதுக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய கடமைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சரி வர செஞ்சிடணும். எங்கே நம்ம வந்து இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, வேலையை விட்டுட்டு அந்த கடமையை செய்யணும்னா கடமையை தாங்க செஞ்சாகணும். இது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆன்மீகவாதிகளாக நீங்கள் மாறணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வந்து உங்களுடைய கடமைகளை சரிவர வந்து செய்யணும். அதாவது நான் இப்போ சொல்கிறது வந்து ஒரு விஷயங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதே வந்து குலதெய்வத்துலேயும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பலர் இன்னைக்கு குலதெய்வம் இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை கும்பிட்றோம் கும்பிட்றோன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிட்ட போய் பிடிச்சிங்க அப்படின்னா குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்றதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு தெய்வத்தை கும்பிடுவாங்க. குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, அதாவது பிற தெய்வங்களை கும்பிட்றது அப்படிங்கிறது கும்பிடலாம், கும்பிடாமல் இருக்கலாம். ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து கடமையில் சேரும். நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி அந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டு தான் ஆகணும். அதுதான் கடமை. அதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலர் வந்து அவங்களோட பங்கை வந்து சரிசமமாக கொடுக்குறது. ஒரு பூஜை போட்டாலும் சரி, அந்த பூஜை பண்ணுறது இல்லை ஏதோ ஒரு அந்த குலதெய்வத்துக்காண்டி செய்யக்கூடிய விசேஷமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சரிசவிதமான பங்கை வந்து கொடுத்துருங்க. இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தலைமுறை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிறது வந்து வராது. அவங்களுடைய தலைமுறை வந்து சிறக்கும். அதனால தான் என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப மோசமான இடத்துல இருக்கிறீங்க, அதாவது பணம் இல்லாமல் இருக்கிறீங்கனாலும் வட்டிக்கு வாங்கினாலும் இந்த பணத்தை வந்து கொடுத்துருங்க. இறப்பு இதில் நடக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தில் இதெல்லாம் கடமையில் வருதில்ல. இப்போ இந்த கடமையை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து தவறாமல் வந்து செஞ்சுருங்க. அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியாவில் கர்ம பூமியில் நீங்கள் இருக்கிறதுக்கு ஒரு சரியான நபர் அப்படிங்கிறது இருக்கும். சரியான ஆன்மீகவாதிகளாக உங்களுடைய ஆன்ம வளர்ச்சியை வந்து நோக்கி கொண்டுட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக வந்து இருக்கும். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இந்த விஷயத்தை வந்து நல்லா வந்து சிந்தனை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ தான் இது வந்து உங்களுக்கு வந்து புரியும். நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிய வரும். நண்பர்களே, வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.